இந்திய திரையுலகில் சூப்பர் ஸ்டார் என்று புகழப்படுபவர் ரஜினிகாந்த். ஏகப்பட்ட படங்களில் நடித்து உலகளவில் ஃபேமஸ் ஆகி இருக்கும் அவருக்கு ஐஸ்வர்யா, சௌந்தர்யா என்ற இரண்டு மகள்கள் இருக்கிறார்கள். ரஜினிகாந்தின் மூத்த மகள் ஐஸ்வர்யா தனுஷை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு யாத்ரா, லிங்கா என்ற இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். ஆனால் யார் கண் பட்டதோ தெரியவில்லை, தனுஷும் ஐஸ்வர்யாவும் கடந்த வருடம் சட்டப்பூர்வமாக விவாகரத்து பெற்றுவிட்டார்கள். மகளின் பிரிவு ரஜினிகாந்தை உச்சக்கட்ட மன உளைச்சலுக்கு ஆளாக்கியதாக கூறப்படுகிறது. அவர்களை சேர்த்து வைக்க ரஜினி எவ்வளவு முயன்றாலும் அது பலனளிக்கவில்லை. பிரிவுக்கு பிறகு தன்னுடைய மூத்த மகள் மனமுடைந்து ஒரு ஓரத்தில் அமர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக ஐஸ்வர்யாவின் இயக்கத்தில் லால் சலாம் படத்தில் கெஸ்ட் ரோலில் நடித்தார். தனது இளைய மகள் சௌந்தர்யா இயக்கத்தில் கோச்சடையான் படத்தில் நடித்தார் ரஜினிகாந்த். அதுபோல கோச்சடையான் படத்திற்கு பிறகு தனுஷை வைத்து வேலையில்லா பட்டதாரி 2 என்ற படத்தை இயக்கினார் சௌந்தர்யா ரஜினிகாந்த். இதற்கிடையே ரஜினிகாந்த் தன்னுடைய இளைய மகளுக்கு இரண்டாவது திருமணத்தையும் செய்து வைத்தார். சௌந்தர்யா போன்று ஐஸ்வர்யாவும் இன்னொரு திருமணம் செய்து கொள்வாரா என்ற கேள்வியை ரசிகர்கள் எழுப்பி வருகின்றார்கள். தன்னுடைய இளைய மகளின் வாழ்க்கை இப்பொழுது சுமூகமாக போய்க் கொண்டிருக்கிறது. மூத்த மகளின் வாழ்க்கையை நினைத்துதான் ரஜினியும் லதாவும் ரொம்பவே வருத்தப்படுகிறார்கள். எனவே ஐஸ்வர்யா இன்னொருவரை விரும்பினால் அவரை கட்டி வைக்கவா அல்லது தாங்களே ஒரு பையனை பார்த்து இரண்டாவது திருமணம் செய்து வைக்க முடிவில் இருப்பதாக கூறுகிறார்கள். இது நடந்தால் சிறப்பாக இருக்கும் என ஆனந்த கண்ணீரோடு ரஜினிகாந்த் பேசி வருகிறாரா. இந்த சூழலில் தனுஷுக்கு இரண்டாவது திருமணம் நடக்குமா என்ற கேள்வியை ரசிகர்கள் எழுப்பி வருகின்றனர். தனுஷுக்கு செல்வராகவன் போன்று இரண்டாவது திருமணம் செய்து வைக்க அவரது தந்தை கஸ்தூரி ராஜா முடிவு செய்திருப்பதாகவும் தங்கள் உறவுக்கார பெண் ஒருவரை தான் தனுஷுக்கு இரண்டாவது மணம் முடித்து வைப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது.